சட்டம் ஒரு பார்வை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வழக்கறிஞர் குணசேகரனின் அன்பு வணக்கங்கள். இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருப்பது சமீபத்திலே உச்சநீதிமன்றம் வழங்கிய ஒரு பரபரப்பான தீர்ப்பு. நாம் சுதந்திரம் அடைந்ததற்கு பின்னும் நம்முடைய சட்டங்களிலே இருக்கிற குறைபாடுகள் இத்துணை ஆண்டுகளுக்கு பிறகும் நிவர்த்தி செய்யப்படாமல் இருக்கிறது என்பதை இந்த தீர்ப்பு வழங்குகிறது. ஒரு பழங்குடியின பெண் தன்னுடைய கூட்டு குடும்ப சொத்திலே ஒரு நில ஆர்ஜிதம் செய்யப்பட்டதற்கு பிறகு அந்த நில ஆர்ஜிதத்திலே வருகிற அந்த இழப்பீட்டு தொகையிலே தன்னுடைய சகோதரர்களைப் போல, அதாவது ஆண்களைப் போலவே அந்த வாரிசுரிமைப்படி பெண்ணாகிய எனக்கும் பங்கு இருக்கிறது என்று ஒரு வழக்கு தொடுக்கிறார். அந்த வழக்கிலே ஒரு முடிவு எட்டப்படுகிறது. என்ன அப்படின்னா, இந்து வாரிசுரிமை சட்டம் இந்த பழங்குடியின இனத்தவர்க்கு பொருந்தாது அப்படின்னு கீழ்மை நீதிமன்றங்கள் சொல்லிவிடுகின்றன. ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது. அதுல இந்து வாரிசுரிமை சட்டம் பிரிவு ரெண்டு உட்பிரிவு ரெண்டு ரொம்ப தெளிவா சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஷெட்யூல் ட்ரைப்ஸ் என்கின்ற அந்த பழங்குடியின மக்களுக்கு இந்த இந்து வாரிசுரிமை சட்டம் பொருந்தாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வழக்கு உச்ச நீதிமன்றத்திற்கு போகிறது. இரண்டு நீதிபதிகள், அதாவது எம் ஆர் ஷா, கிருஷ்ணமுராரி ஆகியோர் அடங்கிய பெஞ்ச் இந்த வழக்கை வந்து விசாரிக்குதுங்க. வழக்கை விசாரிச்சுட்டு அவங்க ஒரு புரட்சிகரமான ஒரு தீர்ப்பை சொல்லிட்டு மத்திய அரசாங்கத்திற்கு ஒரு வழிகாட்டுதலையும் அவர்கள் சொல்லுகிறார்கள். அதாவது நம்ம இந்தியன் அரசியலமைப்பு சட்டம் இருக்கு பார்த்தீங்களா, கான்ஸ்டிடியூஷனல், அதுல பிரிவு ஆர்டிகல் பதினாலு இருபத்தொன்னு இது வந்து சமத்துவத்தை பற்றி சொல்லுகிறது. ஈக்குவாலிட்டி பிஃபோர் லா, எல்லோரும் சட்டத்தின் முன்பு சமம் என்று சொல்லுகிறது. அப்ப இந்த இந்து வாரிசுரிமை சட்டத்தை பொறுத்த வரைக்கும் அது வந்து பழங்குடியின மக்களுக்கு பொருந்தாது என்று சொல்லப்பட்டிருப்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு முரணானது. எனவே இது குறித்து உடனடியாக தகுந்த சட்ட திருத்தங்கள் செய்யணும்னு ஒரு டைரக்ஷன் சுப்ரீம் கோர்ட்டு கொடுக்குதுங்க. அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வால்யூம் மூணு எஸ்சிசி பக்கம் ஐநூத்தி இருபத்தி எட்டுல வந்து இது வெளியிடப்பட்டிருக்குதுங்க. இப்ப இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்து வாரிசுரிமை சட்டம் ஷெட்யூல் ட்ரைப்ஸுக்கு வந்து பொருந்தாது அப்படின்னு அதுல சொல்லப்பட்டிருக்குதுங்க. ரெண்டு உட்பிரிவு ரெண்டு நீங்க எல்லாம் படிச்சு பாருங்க. இந்து வாரிசுரிமை சட்டத்துல உட்பிரிவு ரெண்டு ரெண்டு பிரிவு ரெண்டு உட்பிரிவு ரெண்டு. அப்ப அதுல வந்து நீங்க ஆர்டிகல் முன்னூத்தி அறுபத்தி ஆறு உட்பிரிவு இருபத்தஞ்ச பாருங்க, அதுல ஷெட்யூல் ட்ரைப்ஸை பத்தி சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லி பொருந்தாதுன்னு இதுல சொல்லியிருக்குது. இந்த ஆர்டிகல் முன்னூத்தி அறுபது உட்பிரிவு இருபத்தஞ்ச படிச்சு பார்த்தோம் அப்படின்னா முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு ஆர்டிகலை பாருங்கன்னு சொல்லுது. முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு ஆர்டிகல் என்ன சொல்லுது அப்படின்னா, கான்ஸ்டிடியூஷன்ல யார் யார் ஷெட்யூல் ட்ரைப்ஸ் மக்கள் அப்படிங்கிறத பத்தி இந்த நாட்டினுடைய பிரசிடென்ட் ஒரு நோட்டிபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணுவாரு. அவங்க தான் வந்து இந்த பழங்குடியின மக்கள் ஷெட்யூல்டு ட்ரைப்ஸ் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குதுங்க. இப்ப நம்முடைய இந்தியாவினுடைய ஜனாதிபதி திரௌபதி முர்மு வந்து இன்னைக்கு ராமர் கோயிலுக்கெல்லாம் போறாங்க, பல கும்பாபிஷேகங்கள்ல கலந்துக்கிறாங்க. அவர் ஒரு இந்து ஷெட்யூல் ட்ரைப்ஸ், அதாவது பழங்குடியினத்தை சார்ந்தவர். இப்ப அவருக்கு கூட இந்து வாரிசுரிமை சட்டம் பொருந்தாதா என்பது என்னுடைய தனிப்பட்ட கேள்வி. ஆகவே உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை மத்திய அரசாங்கம் உடனடியாக கணக்கிலே எடுத்துக்கொண்டு தகுந்த சட்ட திருத்தம் செய்யப்பட வேண்டும் என்பதுதான் இந்த வீடியோவின் மூலமாக என்னுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம். வழக்கறிஞர் குணசேகர்.